நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த வெயிலுக்கு இதமான 6 வகையான kulfi popsicle recipes தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானதுன்னு சொல்லலாம். கடைகளில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளேவர் அதுக்கப்புறம் டேஸ்ட்டோட நம்ம வாங்க முடியாது. ஸோ முதல்ல நார்மலாக ப்ரெட் குல்ஃபிலேருந்து ஆரம்பித்து ரெண்டாவது சாக்லேட் kulfi, அதுக்கப்புறம் அதுலேயே வந்து க்ரீமியான சாக்லேட் கட் kulfi பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு க்ரீமே இல்லாமல் பண்ண போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜிகிர்தண்டால பர்ஃபெக்டாக க்ரீமியாக ஒரு kulfi பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மேங்கோ வச்சு popsicle. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் நம்ம சாஃப்ரான், மேங்கோ, அதுக்கப்புறம் பாதாம் பிஸ்தா வச்சு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் எந்த கலரும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டான இன்ஸ்டண்ட்டான ஆரஞ்சு popsicle. ஸோ ரொம்ப சிம்பிளான நம்ம குச்சி ஐஸுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா ரொம்ப ஃபஜ்ஜியான நம்ம ப்ரௌனி மாதிரி ஒரு popsicle. அதுக்கப்புறம் சாக்லேட் kulfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் க்ரீமியாக பண்ணிடலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவருமே இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே வந்து சிம்பிளான ஒரு இன்க்ரீடியன்ட் தான். நீங்கள் நார்மல் kulfi விட இது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதனோட உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நார்மல் kulfi மட்டும் இல்லாமல் ரோல் கட் குல்ஃபியும் பண்ணியிருக்கேன் ரிமைனிங் அந்த மிக்சரில். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு 500 ml பால் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அரை லிட்டருக்கு மேலே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நீங்கள் கிளறிட்டு இருக்கணும். இப்போது கார்ன்ஃப்ளவர், கொக்கோ பவுடர், மில்க் பவுடர்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றலாம். இல்லை அப்படின்னா சூடான பால் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கட்டி இல்லாமல் வரும். ஸோ அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குல்ஃபிக்கு ஒரு க்ரீமினஸை கொடுக்கும். கிளாசிக்காக பண்ணும்போது நம்ம கேரமல் வந்து பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை, சாக்லேட்டில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால் நம்ம அதை கார்ன்ஃப்ளவர் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் ப்ரௌன் சுகர், வெல்லம், டேட் சிரப் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் கொக்கோ பவுடர் மிக்சர் வந்து நான் போடுறேன். போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இன்கேஸ் அப்படி உங்களுக்கு கட்டி வந்ததுன்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஃபைனலாக மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு பாதாம் பிஸ்தா இதை வந்து கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்பவும் அரைக்க வேணாம். நீங்கள் கூட முந்திரி கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த சாக்லேட் மிக்சரில் நான் கண்டென்ஸ்ட் மில்க் வந்து ஊற்ற போகிறேன். இது வந்து ஒரு நல்ல திக்னஸையும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரையும் கொடுக்கும்.
ஸோ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பவுடரை போட்டுக்கலாம். யூஸ்வலாக நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மலாய் குல்ஃபிலெல்லாம் நம்ம பாதாம் பிஸ்தா ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி நான் சாக்லேட் குல்ஃபிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த ஒரு ப்ரொசீஜருமே மாற்றாமல் இது கொஞ்சம் லைட்டாக திக்கானா போதும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, ரொம்ப நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ சாக்லேட் சிப்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். டார்க் சாக்லேட்டாக இருக்கலாம், மில்க் சாக்லேட்டாக இருக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வந்து போடலாம். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வைக்கணும். ஸோ பாருங்கள், நம்மளுக்கு ஷைனிங்காக ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான திக்னஸோட அந்த மிக்சர் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா kulfi மோல்டில் ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே வந்து இதே மாதிரி மெத்தடில் popsicle போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபஜ்ஜியாக. ஸோ அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த kulfi மோல்டு கிடைக்காதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் சின்ன குட்டி குட்டி டம்ளர் இருக்கும். ஸோ அந்த கிளாஸில் நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கனாவே அலுமினியம் ஃபைல் மூடியோ நீங்கள் ஏதாவது ஒன்று மூடி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. நைட் ஃபுல்லாக ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ மோல்டு இல்லை, செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். ஸோ இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்ததுன்னா கூட அதில் போட்டு வச்சுருங்க. இது வந்து ரோல் கட் kulfi மாதிரி இருக்கும். ஸோ நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஸோ ஒரு 12 ஹவர்ஸ்க்கு நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணியில் டிப் பண்ணிங்கன்னா 50 செகண்ட் ஈஸியாக டிமோல்ட் ஆயிரும். இல்லை ரன்னிங் வாட்டர், பைப் வாட்டரில் வந்து பிடிச்சிங்கனாவே ஈஸியாக டிமோல்ட் ஆயிரும். சீக்கிரமாகவே உருகாது. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து ரொம்ப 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 சிம்பிளான வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes plus step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். இப்போ இதை பாருங்கள், நான் ரோல் கட் kulfi அதையும் நான் எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். மேலே வந்து கார்னிஷிங்க்காக கொஞ்சம் பாதாம் பிஸ்தா ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எந்த ஒரு ஃப்ரெஷ் க்ரீமோ விப்பிங் க்ரீமோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இந்தியன் ஐஸ்கிரீம்னு சொல்லலாம்.
அடுத்ததாக பார்க்க போகிறது க்ரீமியான பிரெட் kulfi. எப்படி வந்து ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப க்ரீமியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கார்ன்ஃப்ளவரோ ஆர்டிஃபிஷியல் கலரோ கண்டென்ஸ்ட் மில்கோ எதுவுமே தேவையில்லை. ரொம்ப பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ அதுக்கு 2 ப்ரெட் எடுத்துகிட்டு நம்ம அந்த ப்ரௌன் எட்ஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ப்ரெட்டு தான் நல்லாயிருக்கும். ப்ரௌன் ப்ரெட் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் மாறும். ஒயிட் ப்ரெட் பிடிக்காதுங்க ப்ரௌன் ப்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதை வந்து நல்லா அரைச்சிடலாம், நல்லா ஃபைனாக. ஸோ இந்த அளவுக்கு நம்ம கரைச்சா போதும். இதுக்கப்புறம் பால் எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனுக்காகவும் நான் காட்டல. ஸோ ஒரு பேக்கெட் பால், அதாவது ஒரு அரை லிட்டர் நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி 2 டேபிள் ஸ்பூன். எதுக்காகனா நம்ம வந்து பாலை வந்து நம்ம பாயில் பண்ணும்போது கீழே அடி பிடிக்கும். ஸோ அதுக்காக தண்ணி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ சுகர் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் போட்டுக்கோங்க. சுகர் வேணான்னா கண்டென்ஸ் மில்க் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச ப்ரெட்டை போட்டுக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையுமே கட்டி இல்லாமல் லம்ஸ் இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் பால் பவுடர், இதான் வந்து திக்னஸை நல்லா கொடுக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவும் வந்து கட்டி இல்லாமல் கலக்கணும். ஸோ நீங்கள் ப்ரெட் குல்ஃபியை ப்ளைனாக விடலாம், இல்லைனா சாஃப்ரான் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, இந்த குங்குமப்பூவும் இந்த ஏலக்காய் பொடியும் நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டையும் மணத்தையும் கொடுக்கும். இப்போது பாதாம் பிஸ்தா முந்திரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கரகரப்பாக அரைச்சது நான் போட்டிருக்கேன். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதை ஆற விட்டுறணும். ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கலர் நல்லா இறங்கிடுச்சு, உள்ள பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போது நம்ம இதை ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா popsicle மோல்டில் நம்ம ஊற்றிடலாம். அதாவது kulfi மோல்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செட் ஆகிறதுக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜை பொறுத்து டெம்பரேச்சர் பொறுத்து மாறுபடும். மினிமம் வந்து 12 மணி நேரம் வேணும். நீங்கள் ஒரு 24 ஹவர்ஸ்க்கு மேலே விட்டால் கூட இது நல்லா வந்து செட் ஆகிடும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. இதை டீமோல்ட் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் நார்மலான தண்ணியில் ஒரு 50 செகண்ட் டிப் பண்ணும்போது இது மாதிரி ஈஸியாக டீமோல்ட் பண்ண முடியும். இல்லைனா ரன்னிங் வாட்டரில் அப்படியே பிடிக்கலாம், அப்போவும் ஈஸியாக டீமோல்ட் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளுக்கு மேலே செட் பண்ண விட்டிங்கன்னா ஈஸியாக வந்து செட் ஆகிடும். அதே மாதிரி டீமோல்ட் பண்ணுறப்போ மெல்ட் ஆகாது. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆரஞ்சு popsicle தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு சம்மர் டெசர்ட்டுன்னு சொல்லலாம். ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லாமல் குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல பழுத்த ஆரஞ்சு பழம், அதுவும் புளிக்காத ஆரஞ்சு பழமாக இருக்கணும். அது வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 ஆரஞ்சு. இதில் வந்து தண்ணியெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஞ்சில் தான் பண்ண போகிறோம். முதல்ல விதை இல்லாமல் இது மாதிரி நீங்கள் ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மிக்சியில் போட்டிங்க அப்படின்னா விதையெல்லாம் அடிக்கும். ஸோ லைட்டாக கசப்பு வரும். அதனால் நம்ம இது மாதிரி பிழிஞ்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி கூட மீதி இருக்கிறத பிழிஞ்சு நம்ம வந்து வடிகட்டிட்டு ஊற்றிடலாம். இதில் வந்து நீங்கள் ஹனி போடலாம், சுகர் போடலாம். ஸோ ப்ரௌன் சுகர் நீங்கள் வெல்லம் இதெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க, டேஸ்ட்டை மாற்றி விட்றோம். இப்போது ஒரு லெமன் நம்ம வந்து போடலாம். ஒன்றும் இல்லைன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அரை லெமன் கூட போட்டுக்கலாம். நான் பவுடர் சுகர் போடுறேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இல்லை நீங்கள் ஹனி கூட ஊற்றிக்கலாம். பட் பவுடர் சுகர் போடுறதுனால டேஸ்ட் எதுவும் மாறாது. ஸோ ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜின்னு சொல்லலாம். குழந்தை ஈவினிங் வந்து வெயிலில் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதை கொடுக்கலாம். ஸோ இப்போது இதில் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட்டாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆரஞ்சு ஸ்லைசஸ் வைக்க போகிறேன். அதை விதைகளில் எடுத்துகிட்டு இது மாதிரி தின்ன எடுத்துக்கோங்க. ஸோ இது வைக்கும்போது அந்த பாப்சிக்கிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு ஜூஸை வந்து popsicle மேலே போட்டுட்டு இது மாதிரி ஸ்லைசஸ் வந்து வச்சுட்டு நம்ம ஊற்றிட்டு ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லாமே பண்ணிவிடுங்க. ஃப்ரீஸ் பண்ணுற டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு மினிமம் ஒரு 8 மணி நேரம் விட்டுறணும். இல்லைன்னா ஓவர் நைட் விட்டுறலாம். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டிங்க அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராக செட் ஆகிடும். மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 மணி நேரம் தேவைப்படும். ஸோ நமக்கு மூடி போட்டுட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இதிலே வேரியேஷன் சொன்னிங்கன்னா ஆரஞ்சு மேங்கோ நல்லாயிருக்கும், ஆரஞ்சு பைனாப்பிள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அது மாதிரி கூட பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு 8லேருந்து 9 மணி நேரம் ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் டீமோல்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் டிப் பண்ணிங்கன்னா டீமோல்ட் ஆகிடும். ஒரு 50 செகண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா. இல்லைனா பைப்பில் அப்படியே வந்து பிடிக்கும்போது ரன்னிங் வாட்டரில் ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மேங்கோ popsicle, அதுக்கப்புறம் நோ குக் மேங்கோ popsicle, அதுக்கப்புறம் மேங்கோ ரோல் கட் kulfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீமியாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம்.
இதுக்கு பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் எல்லாம் எதுவும் தேவையில்லை. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் கலரும் நான் இதில் ஆட் பண்ணல. ஸோ முதல்ல நல்லா பழுத்த மாம்பழத்தை எடுத்துக்கணும். எப்போவுமே மாம்பழம் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும். நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த மாம்பழம், கலராக உள்ள மாம்பழம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே போட வேண்டியதில்லை. ஸோ நேச்சுரலாகவே ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கும். ஸோ இப்போது பால் எடுத்துக்கலாம். ஒரு 300லேருந்து 400 ml okay. இதுக்கப்புறம் condensed milk, sweet condensed milk இது. இதுக்கப்புறம் மில்க் பவுடர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் க்ரீம் வந்து ஒரு 1/4 கப் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த க்ரீம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீமினஸை கொடுக்கும். இப்போ சுகரும் சாஃப்ரான் நம்ம போட்டுக்க போகிறோம். ஸோ நல்லா ஸ்மூத்தாக வரைக்கும் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நல்லா க்ரீமியாக இருக்கும். ஸோ பாருங்கள், இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் நீங்கள் ஐஸ்கிரீம் கூட பண்ணலாம், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா popsicle மோல்டில் ஊற்றிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட இது மாதிரி popsicle மோல்டு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா kulfi மோல்ட்லேயோ இல்லை வந்து ஒரு கிளாஸ்லேயோ நீங்கள் வந்து ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸோ டெம்ப்ரேச்சரை பொறுத்து உங்களுக்கு வந்து 12 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரம் ஆகும். அதாவது 24 ஹவர்ஸ் ஆகும். நீங்கள் 2 நாள் கழித்து எடுத்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக செட் ஆகிருக்கும். இல்லை அப்படின்னா இமீடியட்டாக வேணும், 12 மணி நேரத்தில் வேணும் அப்படின்னா ஃப்ரீசர் டெம்ப்ரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகமாக வைங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து ஃப்ரீஸ் ஆகிடும், மெல்ட் ஆகாது. ஸோ இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இதுக்கப்புறம் ரோல் கட் குல்ஃபிக்கு பாதாம் பிஸ்தா ஏலக்காய் போட்டுக்கலாம். இவ்வளோ தான் இந்த ஃப்ளேவருக்கு. ஸோ வேறு எதுவும் ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. மீதி இருக்கிறதுல நம்ம மீதி இருந்த அந்த மேங்கோ மிஷினில் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம், அதில் ஊற்றிக்கலாம். இப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு கிளாஸில் வந்து ஊற்றிக்கலாம். இதை மூடி இதையும் நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் இது ரெண்டையும் அப்படியே விட்டுருங்க, நல்லா செட் ஆகிடும். ஸோ எடுத்து பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக டீமோல்ட் பண்ணணும்னா இது அப்படியே வந்து ஒரு 50 செகண்ட் வந்து நீங்கள் தண்ணியில் அப்படியே டிப் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக டீமோல்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான க்ரீமியான சம்மருக்கு ஏற்ற பாப்சிக்கல்னு சொல்லலாம். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஐஸ் கிறிஸ்டல்ஸ் பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப இருக்காது. இப்போ அந்த ரோல் கட் kulfi எடுத்து பார்க்கலாம். இதே மாதிரியே நம்ம டிப் பண்ணிக்கலாம் தண்ணியில். அதுக்கப்புறம் வந்து ஒரு டூத் பிக்கோ இல்லை அப்படின்னா வந்து ஸ்கியூவர்ஸை வச்சு நீங்கள் இழுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் வந்து ரோஸ் சிரப்போ ஸ்ட்ராபெரி சிரப்போ இல்லை சாக்லேட் சிரப், எந்த மேங்கோ சிரப் எது வேணாலும் ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்காது, 5 மினிட்ஸ் தான் எடுத்துக்கும். இது ரொம்ப க்ரீமியாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஜிகிர்தண்டா popsicle. நல்லா க்ரீமியாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரொம்ப பர்ஃபெக்டாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம். அதுக்கு பாதாம் பிசன் எடுத்துகிட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஸோ இது நல்லா ஊறுனா தான் இது மாதிரி வரும், பஞ்சு மாதிரி. இதுக்கப்புறம் ஸ்லிம் மில்க் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க், நன்னாரி சிரப். இது ஹோம்மேட் நன்னாரி சிரப். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் ஸ்லிம் மில்க் ஊற்றிடலாம். ஸ்லிம் மில்க் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நம்ம ஒரு 100 ml எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் மில்க்னால் பாயில் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சில்லுன்னு பண்ணி தான் இதில் ஊற்றணும். இதுக்கப்புறமா ஸ்வீட் கண்டென்ஸ் மில்க், நன்னாரி சிரப், அதுக்கப்புறம் பால் பவுடர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ஒரு கண்டெய்னர் எடுத்துகிட்டு முதல்ல பாதாம் பிசன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நன்னாரி சிரப், இதுக்கப்புறம் அந்த மில்க் ஷேக் நம்ம பண்ணி வச்சது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நன்னாரி சிரப்போட வீடியோ ஹோம்மேட் நன்னாரி சிரப் நான் போட்டிருக்கேன் உத்தமி கிச்சனில், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா kulfi மோல்டில் வந்து போட்டுடலாம். சொல்லப்போனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகிர்தண்டா குல்ஃபின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். அப்போது ஓரளவுக்கு நமக்கு செட் ஆகிடும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி சிரப் வந்து நான் ஊற்றுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் கேரமல் சிரப் கூட இது மேலே ஊற்றலாம், நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரீசரில் ஒரு 2 hours இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ஃப்ளேவருக்காக ஒரு சிலது ஆட் பண்ண போகிறேன். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள். ஸோ இதை நல்லா வந்து ஒரு சின்ன கேவிட்டி மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஸ்ட்ராபெரி சிரப்போ, ரோஸ் சிரப்போ, இல்லை அப்படின்னா சாக்லேட் சிரப்போ, கேரமல் சிரப்போ எது வேணாலும் ஊற்றிக்கலாம் உங்கள்கிட்ட இருந்துன்னா. கேரமல் சிரப் அப்படிங்கும்போது நீங்கள் சுகரை கேரமலைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பட்டர் போட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டுடலாம். இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா செட் ஆக வரைக்கும் ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. மினிமம் ஒரு 12 hours வேணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி சிரப் தான் நான் ஊற்றிருக்கேன். ரோஸ் சிரப் வந்து நீங்கள் ஊற்றலாம். இதே மாதிரி நான் ஜிகிர்தண்டா வந்து 3 ஃப்ளேவர்ஸில் வந்து நான் போட்டிருக்கேன் வீடியோ. அது வந்து பார்த்திங்கன்னா உத்தமி கிச்சனில் இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி சிரப்லேருந்து ஆரம்பித்து ஜிகிர்தண்டா ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் பாசுந்தி மாதிரி பண்ணி நம்ம கடையில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி வீடியோ இருக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், நமக்கு இது நல்லா செட் ஆகிடுச்சு. ஒரு 12 ஹவர்ஸுக்கு அப்புறமா நான் எடுக்கிறேன். இது சாக்லேட் ஃப்ளேவரோடு இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப க்ரீமியாக இருக்கும். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்.
உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரூ அப்ஸா ஊற்றிட்டு நீங்கள் ரோஸ் ஃப்ளேவர் கூட பண்ணலாம்.
ஸோ நான் வந்து சாக்லேட் அண்ட் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிஸ்தா, சாஃப்ரான், அதுக்கப்புறம் ரோஸ்லேருந்து ஆரம்பித்து நிறைய வெரைட்டிஸில் நீங்கள் பண்ணலாம். ஈவன் பட்டர்ஸ்காட்ச் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், கேரமல் நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஃபஜ்ஜியான, ரொம்ப ரொம்ப சாஃப்டான, க்ரீமியான சாக்லேட் kulfi popsicle எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சிம்பிளான சாக்லேட் popsicle எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபட்ஜியாக இருக்கும். 10 மினிட்ஸில் ஈஸியாக பண்ணிடலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவருமே இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். பால் பிடிக்காதவங்க ஆல்மண்ட் மில்க் இல்லைனா வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதை வந்து கீழே அடி பிடிச்சிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது மில்க் பவுடர், கொக்கோ பவுடர், அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு நல்லா சூடான பால் ஊற்றிட்டு நம்ம லம்ஸ் இல்லாமல் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவரையும் திக்னஸையும் கொடுக்கக்கூடியது. இப்போது சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். அதுவும் பிடிக்காதவங்க டேட்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேட்ஸை ஊற வச்சு அரைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போது நம்ம கொக்கோ பவுடர் மிக்சர் வந்து போடுறோம். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறோம் கட்டி இல்லாமல். இது வந்து திக்காக வரணும். ஓரளவுக்கு திக்காக வந்தால் போதும், ஓவர் திக்காக வந்து வரக்கூடாது. ஸோ இப்படி திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஹெல்தி ஆல்டர்னேட்டிவ்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா பாதாம் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க பால் மாதிரி. அதுக்கப்புறம் டேட்ஸு அதையும் ஊற வச்சு நீங்கள் அரைச்சி கொக்கோ பவுடரெல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா மிக்சியில் அடித்து ஊற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக popsicle மோல்டில் போடலாம். இது வந்து ஒரு மெத்தட். நான் வந்து பால் பிடிக்காதவங்களுக்கு நான் இந்த மாதிரி மெத்தட் சொல்கிறேன். அது வந்து ஒரு 2 மினிட்ஸில் பண்ணிடலாம். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ பாருங்கள், நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு, எந்த ஒரு கட்டியுமே இல்லாமல். இப்போ நான் கண்டென்ஸ்ட் மில்க் ஊற்றுறேன். கண்டென்ஸ்ட் மில்க் பிடிக்காதவங்க சுகரை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. இது வந்து ஸ்வீட் கண்டென்ஸ்ட் மில்க். இது வந்து ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவரும் ஒரு நல்ல திக்னஸையும் கொடுக்கக்கூடியது. இல்லைனா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபைனலாக ஃப்ரெஷ் க்ரீம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதெல்லாமே வந்து பண்ணும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போது சாக்லேட் சிப்ஸ் எடுத்துக்கலாம். அது ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். இதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுட்டு popsicle மோல்டில் போட்டலாம். சாக்லேட் சிப்ஸ் இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம், நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டிங்கன்னா நம்ம popsicle மோல்டில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த திக்னஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இந்த மில்க் பவுடர்லாம் ஆட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம popsicle மோல்லையோ kulfi மோல்லையோ நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஒரு 8 மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் நம்ம அப்படியே ஃப்ரீசரில் விட்டுறணும். அப்படி விடும்போது என்னாகும் அப்படின்னா அது நல்லா செட் ஆகிடும். அப்படி இல்லாதவங்க நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். டம்ளர் இருந்தால் அதில் கூட நீங்கள் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸோ மோல்டு இல்லாதவங்களுக்கு இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதை கூட பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃப்ரீசரில் நான் அப்படி விட்டுற போகிறேன். ஒரு 8 மணி நேரம் நான் விட்டுருவேன். ஸோ பாருங்கள், 8 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா டைரெக்டாக எடுத்தால் வராது. நீங்கள் தண்ணி வந்து ரன்னிங் வாட்டரில் பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு 50 செகண்ட் அது ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா, ஹெல்த்தியான ரெசிபிஸ், ஈஸியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் step by step photos plus videos இருக்குது. நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.